தர்ஷினுடைய பக்கம் இன்னொரு பக்கம் பெரிய பக்கமாக மலர்ந்தது, தொடர்ந்து தொடரும் என்று நினைக்கின்றேன். முதல் ஒளி உறவுகள் என்ற ஒரு பக்கம் நீங்கள் ஆரம்பித்து அதை சிறப்புடன் 30 எத்தனை
35 உறவுகள்,
35 உறவுகளை நீங்கள் வெளியில் கொண்டு வந்து எங்களுக்கு, நாங்கள் அறியவில்லை, பலரை நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. நீங்கள் கொண்டு வந்து அந்த நிகழ்வு எவ்வாறு உங்களுக்குள் முகிழ்ந்தது?
அந்த நிகழ்வுக்கு முற்றிலும் அந்த நிகழ்வின் பெயர், அந்த எல்லா ஆக்கம் ஊக்கம் எல்லாமே பாமக அதிபர் நடாமோகன் அவர்கள் தான், எங்களுடைய பாமக அதிபர் தான் அந்த ஊக்கம் தந்து அதனை அவர்களை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்ற பக்கத்துக்கு உற்சாகம் தந்து என்ன நேர்காணல் எல்லாம் செய்ததில்லை. எனக்கு அது அந்த பக்கமே புதுசு. அதை செய்ய வேண்டும், அவர்களுடன் இருந்து பேச வேண்டும். என்ன தொடர்ச்சியாக எல்லாரும் ஒரே கேள்வியாகத்தானே இருக்க போது, ஆனால் ஒவ்வொரு புதியவர்களை காண்போம், ஒரு பதிவாகவும் இருக்கு. அது நல்லா மனசுக்கு எனக்கு பிடிச்சிட்டது. இப்ப நான் இவரை தெரியாதுன்னு சொல்லவும் முடியாது, ஏனென்றால் எனக்கு அன்றிலிருந்து கேட்டபடியால் நிச்சயம் அனைவரையும் அறிந்தவர்கள் தான்.
நிச்சயம் சரி. ஆம்
அப்போ அந்த நேரத்தில் அவர்கள் பழைய அறிவிப்பாளர்களாக பயிற்சி பெற்றவர்கள், அவர்களுடைய நிகழ்வுகள் அத்தனையும் கேட்டு வளர்ந்தவர்கள். அதனால் அவர்களோட பேசவும் எனக்கு பிடிச்சிருந்தது. அன்று பேசினாலும் இன்றும் தொடர்கிற ஒரு ஒரு பாமக உறவு இருந்து தங்களை நேர்காணல் செய்கிறார் என்றது அவர்களுக்கும் சந்தோஷமாகத்தான் வந்த இணைவுகளை தந்திருந்தார்கள்.
ஆம்.
ஆனால் நிறைய எப்படி சொல்றது, எல்லாரை போல உண்மைதான், எங்கே இருந்தாலும் அதை அறிந்து தெரிந்து வருவார்கள். ஏதோ ஒரு இடத்துல நாங்க நன்றி சொல்லிட்டு போகணும். அன்றைக்கு நினைச்ச நாள் மனசுக்கு ஐயோ சொல்ல மறந்துட்டேனே என்று சொல்லி நினைக்க மாட்டார்கள். நிச்சயமாக பாமக உறவுகளாக வந்து இணைவார்கள் என்றுதான் இந்த தொடர்ந்தேன். முடிந்த அளவு பல பக்கமாக கிடைத்த தொடர்புகளால 35 உறவுகளை இணைத்துக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. என்னுடைய தேடல் நின்றுட்டதோ தெரியவில்லை, நிச்சயமாக அது தொடரும். எப்படியும் இன்றும் பார்த்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உங்களுடைய அன்றைய பதிவுகளை முதலொளி உறவில் நீங்கள் வந்து பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நினைக்கிறேன். ஆம், பொருத்தமான ஒருவர். என்னன்னா ஆரம்பத்தில் இருந்து இணைந்து அதை பார்த்து கொண்டு அதை அனுபவித்த ஒருவரிடம்தான் அந்த கை நிகழ்வு, அந்த நல்லொரு பேர் முதல் ஒளி உறவுகள் என்ற ஒரு நல்ல ஒரு தலைப்புடன் நீங்க செய்றீங்க.